அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடவுள் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய கோவிலுக்கு யார் போனாலுமே அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு நிம்மதிக்காகவும் நல்ல ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வருவோம். ஆனால் ஒரு சில இடங்களுக்கு மட்டும் இந்த நாளில் இந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்க இவர்கள் போய் வழிபடும் போது அவர்களுக்கு வேறு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நிலை இருக்கும், ஒரு சிலங்களுக்கு சிறு சறுக்கல் கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவையெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பழமை வாய்ந்த கோவில்களில் அந்த குறிப்பிட்ட நாட்களில் நாம் போகும்போது அபரிவிதமான அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும் அப்படின்னு ஒரு சில ராசி நட்சத்திரக்காரங்களை சொல்கிறாங்க. அந்த வகையில் அறுபடை வீடுகளில் பழனி மலையும் ஒன்று. இந்த பழனி தண்டாயுதபாணி இருக்கக்கூடிய கோவிலுக்கு எந்த ராசிக்காரங்க போனால் எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு 3 ராசிக்காரங்களை முதன்மைப்படுத்துகிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, ஓம் சரவணபவ என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் அந்த கோவிலுக்கு போகாமல் இருந்தால் கூட பழனிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலை ஒரிஜினலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். அந்த வகையில் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களாலையும் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். பழனி அப்படிங்கிறது செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகம் இருக்கிற ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த 3 ராசிக்காரங்க மட்டும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பழனி கோவிலில் செவ்வாய் தோஷம் உடையவங்க செவ்வாய் அன்னைக்கு போகரை வழிபட செவ்வாயுடைய தோஷமெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் திருமண தடை அப்படின்னு நிறைய கஷ்டப்படுவாங்க. அதனால் செவ்வாயுடைய தோஷம் இருக்கிறவங்க பழனி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு மேஷம், மிதுனம், விருச்சகம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் பழனிக்கு போனால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதில் குறிப்பிட்டு மேஷம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் மேஷ ராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா எதிரிகளுடைய தொல்லை இருக்கும். மேஷராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்க பழனியில் இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணியை தரிசிப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவர்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளம் பெருகி கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மேஷராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பழனி போயிட்டு வாங்க, உங்களுக்கும் நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
இதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரங்க பழனிக்கு போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்கடி தங்களுடைய வாயில இருந்து வரக்கூடிய கடும் சொற்களால் பலரையும் காயமாக்கிட்டு அதற்கு பிறகு வருத்தப்படுறவங்களா மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்களாம். பொதுவாகவே அதிர்ஷ்டம் வராத இவங்க பழனி தண்டாயுதபாணியை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா நாக்கு வன்மை அதிகரித்து தொழில் வளம் பெருகும் என்றும், அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறதால பழனி கோவிலுக்கு மிதுனம் ராசிக்காரங்க போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் விருட்சகம் ராசி செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகம் இருக்கக்கூடிய இடம்தான் பழனி. இதனால் அதிகமாக கோபப்பட்டு பேசக்கூடிய தன்மை கொண்ட விருச்சிக ராசிக்காரங்க போகரையும் பழனி முருகரையும் வழிபட்டாங்க அப்படின்னா சாந்தம் பெருகும் அப்படின்னும், மேலும் தொழில் வளம் கைகூடி கோடீஸ்வரராகக்கூடிய யோகம் அவர்களுக்கு கிடைக்கும் என்றும் ஒரு நம்பிக்கை இருக்குது. இதனால் நீங்கள் பழனிக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் குறிப்பிட்டு விழாக்கள் விசேஷங்கள் நடக்கக்கூடிய நாள்களில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக மேஷராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக யார் வேண்டுமானாலும் ஒவ்வொரு கோயிலுக்கும் போயிட்டு வர்றதும் நல்லதுதான். ஆனாலும் குறிப்பிட்டு எத்தனையோ முருகன் கோவில் இருந்தாலும் இந்த பழனி முருகன் கோவிலில் ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் உணர்றோம். அப்படி தான் செவ்வாயினுடைய கதிர்வீச்சு இந்த கோவிலில் இருக்குது அப்படிங்கிறதால மேஷராசிக்காரர்கள் பழனி போயிட்டு வந்தால் மிகவும் நல்லது. அதே போல் மேஷராசி பரணி நட்சத்திரக்காரர்கள் பழனி கோவிலுக்கு செல்வது நிச்சயமாக ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் வளம் பெருகி கோடீஸ்வரராகக்கூடிய வாய்ப்பினை கூட இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு பழனி ஆண்டவரால் உண்டாகும் என்று ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக மேஷராசிக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு மிகவும் நன்மைகளை பெற முடியும் என்று சொல்லப்படுது. பழனி முருகன் கோவில் அப்படின்னு சொல்லும்போது அங்கு நிறைய சித்தர்களுடைய ஆதிக்கம் இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாகவே பழனியில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிலையானது 18 சித்தர்களில் ஒருவரான போகர் அப்படிங்கிறவரால் இந்த நவபாஷான சிலை உருவாக்கப்பட்டது என்பது நாம் கேள்விப்பட்ட விஷயம்தான். நவபாஷாணம் அப்படிங்கிறது மிக வேகமாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கும். போகர் முருகப்பெருமானுடைய முகத்தை வடிவமைக்கவே அதிக நேரம் எடுத்துக்கொண்டதால மற்ற பகுதிகளை முகம் அவ்வளவு கலைநயமாக வடிவமைக்க முடியாமல் போய்விட்டது அப்படின்னு கூட ஒரு கருத்து இருக்கு. ஆதி காலத்துல கோவில் இல்லாம வெறும் முருகன் சிலை மட்டுமே வழிபடப்பட்டு வந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுது. காலப்போக்கில் தான் கவனிப்பாரின்றி சிலை எங்கேயோ காட்டில் தொலைந்து போய்விட்டதாகவும், அதன் பிறகு பல காலம் கழித்து பெருமாள் என்ற சேர மன்னன் பயண களைப்பு காரணமாக பழனிமலையின் அடிவாரத்தில் ஓய்வெடுத்தார் என்றும், அந்த மன்னனுடைய கனவுல தோன்றிய முருகன் தன்னுடைய சிலையை கண்டெடுத்து மீண்டும் பிரதிஷ்டை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
அதை தொடர்ந்து சேர மன்ன பெருமான் இந்த நாம காணக்கூடிய கோவிலை எழுப்பி முருகனை பிரதிஷ்டை செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே மற்ற கோவில்களில் முருகன் கிழக்கு நோக்கியே காட்சி கொடுப்பாரு. ஆனால் இந்த பழனிமலையில மட்டும்தான் மேற்கு நோக்கி காட்சி கொடுக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய முருகனுடைய காதுகள் சற்றே பெரியதா இருக்கும். இதை நாம கவனிச்சு பார்த்திருப்போம். பக்தர்களுடைய குறைகளை ஒன்று விடாம கேட்பதால தான் முருகனுடைய காது பெரிதாக இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பக்தர்களிடையே இருக்கு. விழா பூஜை அப்படின்னெல்லாம் பார்க்கும்போது பழனியில் ரொம்ப சிறப்பாக பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியும். விழா பூஜை, சிறுகால பூஜை, காலசந்தி, உச்சிக்கால பூஜை, ராஜ அலங்காரம், ராக்கால பூஜை, தங்க வாகன தரிசனம் அப்படின்னு தினமும் காலை முதல் இரவு வர பூஜைகள் இங்கு நடக்கும். பழனி முருகனுக்கு தினமும் பாலும் சந்தனமும் வாசனை திரவியங்களும் கொண்டு அபிஷேகங்கள் செய்வாங்க. பழனி முருகனுக்கு ராஜ அலங்காரம், வைதீகன் அலங்காரம், வேடன் அலங்காரம், ஆண்டி அலங்காரம் போன்ற அலங்காரங்கள் செய்யப்படுவது சொல்றாங்க. இவற்றில் ராஜ அலங்காரத்தையும் ஆண்டி அலங்காரத்தையும் தரிசிக்கிறது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுவதால இனிமே நாம் இந்த கோவில்களுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா இது போன்ற அலங்காரங்களை பார்த்து தரிசிப்பது ரொம்பவே சிறப்பு. குறிப்பிட்டு இந்த கோவிலில் அபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது நவபாஷாணம் என்ற அற்புத கலவையினால் மூலவரினுடைய சிலை செய்யப்பட்டிருக்கிறதால ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் அபிஷேகம் செய்யலாம். அப்படி செய்தாலும் இந்த சிலைக்கு ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வரக்கூடிய நீரை நாம பருகணும் அப்படின்னாலே போதும், தீராத நோய் கூட தீர்ந்து போகுமா. இது பக்தர்களிடையே இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் இன்னைக்கும் நாம கடைபிடிக்கிறோம். குறிப்பிட்டு பழனிக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய தலைமுடியை காணிக்கையாக கொடுக்கறத வழக்கமாக கொண்டிருப்போம். அப்படி மொட்டை அடித்த பக்தர்களுக்கு முருகன் சிலைக்கு போட்டிருந்த சந்தனம் கொடுப்பாங்க. ஒரு இரவு முழுக்க நவபாஷான முருகன் சிலைக்கு சந்தனம் காப்பாக இருந்த இந்த சந்தனத்தை தலையில தடவணும் அப்படின்னா எண்ணற்ற நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுவதால தான் இந்த சந்தனம் தனி சிறப்போடு பார்க்கப்பட்டு பக்தர்களுக்கு கொடுக்கப்படுது. பழனி அப்படின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது பஞ்சாமிர்தம் தான். பழனி முருகன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க. தேன், பேரிச்சை, வாழை, உலர்ந்த திராட்சை மற்றும் வெல்லம் ஆகியவையெல்லாம் கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய இந்த பஞ்சாமிர்தம் விநாயக பெருமானால முதன் முதல்ல தயாரிக்கப்பட்டதா புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சூரசம்ஹாரம் போன்ற விழாக்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். நீங்கள் இந்த விழாக்களில் எதுலையாவது கலந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பழனி தண்டாயுதபாணி முருகன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பழனி முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க.
குறிப்பிட்டு இந்த விழாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்கள் முக்கியமாக காரைக்குடி முருகன் கோவிலில் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் தான். அவர்கள் காரைக்குடி முருகன் கோவிலில் இருந்து வைரவேல் எடுத்து வந்து முருகனுக்கு சமர்ப்பிக்கிறாங்க. பொதுவாகவே பாத யாத்திரையாக காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பழனி முருகன் கோவிலானது கோயம்புத்தூர்ல இருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மற்ற தமிழ் நகரங்களில் இருந்து கூட தினசரி பேருந்துகள் பழனி கோவிலுக்கு இயக்கப்படும். குடும்பத்தோடு பழனிக்கு செல்றவங்க பழனியில இருந்து வெறும் 58 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கொடைக்கானலுக்கும் அப்படியே செல்வதும் நம்ம வழக்கமாக பார்த்து வரக்கூடிய ஒரு விஷயந்தான். நீங்களும் பழனி கோவிலுக்கு சமீபத்தில் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பழனிக்கு யார் போகலாம், யார் போனால் அந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற முடியும், அதே போல் பழனி தண்டாயுதபாணியினுடைய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.